ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் இன்றைக்கி சொல்லலாம்னு நான் வந்திருக்கேன். என்னோடய ரீல்ஸில் வந்து இது எந்த இடம், லொக்கேஷன் சூப்பராக இருக்குன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டோம் நான் சொல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும், அதை சொல்லிடலாம்ல. அப்படி நாங்கள் சூஸ் பண்ணி வந்த இடம் தாங்க தடா ஃபால்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்குது. ஆந்திராவில் வந்து நாங்கள் போகிறதுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. எனக்கு அங்கே போகிற ஐடியா கிடையாது, ஏன்னா எனக்கு அந்த இடம் தெரியாது. செம்மையாக இருக்குல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், நெக்ஸ்ட் நம்ம பேஜுக்கு போயிடலாம். நான் சூஸ் பண்ண இடம் வந்து கோல்டன் பீச். ஏன்னா எனக்கு தண்ணியில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். நான் வழக்கமாக கோல்டன் பீச் தான் அதிகமாக சூஸ் பண்ணுவேன். எங்கள் தம்பி தான் வந்து வேண்டாம், எப்பயுமே நம்ம அங்கே தானே போகிறோம், டிஃப்ரெண்ட்டாக நம்ம போகலான்னு சொல்லிட்டு எங்கள் தம்பி ஏற்கனவே போயிருக்காங்க. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போனது கிடையாது. சரி போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நாங்கள் சூஸ் பண்ணி வந்த இடம் தான் தடா ஃபால்ஸ். சிங்கம் ஒன்று போறப்பட்டதே, அவங்க தான் என் தம்பி. என்னடா இது தண்ணியே காணோம், தண்ணியில குளிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு இங்க என்னடா பாறை பாறையா கூட்டிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு நான் டென்ஷன் ஆயிட்டேன். பட் சூப்பரா இருந்தது அந்த லொக்கேஷன்லாம் செம்ம. அதை விட நான் டென்ஷனான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நடக்கணுங்க. அங்கேருந்து ட்ராவலில் நம்ம மூணு ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோமா, சரி வந்தோடனே கிட்டன்னு பார்த்தா காடு மேலே மலை மேலே ஏறுற மாதிரி ஏறிக்கிட்டே போகணுங்க. ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. சரி போய் பார்ப்போன்ற ஒரு ஆர்வத்தில் கட கட கடன்னு நடந்து போயிட்டேன். ரொம்ப ரொம்ப நான் கடுப்பான விஷயம் இதுதாங்க. பார்த்த உடனே செத்துட்டேன். ஏன்னா தண்ணி பச்சையா இருக்கு, பாம்பு இருந்தா கூட தெரியாதுல்ல. இதுவே கோல்டன் பீச்லனா ப்ளூ கலர்ல இருக்கும். நான் கீழே தண்ணியில எது இருந்தாலும் கிளியரா தெரியும். மற்றது அதை விட என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, உள்ள பாறை பாறையா இருக்குதுங்க, பாறை பாறையா இருக்குது. இதுல எனக்கே பயமா இருக்கு. நான் குளிக்கவே மாட்டேன்னு சொன்னேன். எங்க வீட்டுக்காரர் என்னன்னா என்னை தள்ளி விட பார்க்குறாரு, நான் அவளை தள்ளி விட பார்க்குறேன். கிட்டத்தட்ட கு குதிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சுன்னா பாத்துங்களேன். ஆனால் எனக்கு சுத்தமாக இது பிடிக்கவே இல்லை. எனக்கு இந்த இடம் பிடிக்கவே இல்லை. பட் லொக்கேஷன்லாம் செம்மையாக இருக்குது, வீடியோ எடுக்கலாம் சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி சொல்கிறேன், இந்த தண்ணியில் குதிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது இயற்கையான வாட்டர் தான், இருந்தாலும் ஏதாவது இருக்கும்னு ஒரு பயம்தான். யாருக்கு தான் பயம் இருக்காது. ஆனால் அங்கே அவ்வளோ பேர் விளையாடும்போது ஆசையாக இருந்ததா, குதிச்சு பார்ப்போமே அப்படின்னு குதித்தோம். நம்ம திங்ஸை வைக்கிறதுக்கெல்லாம் இடம்லாம் லாக்கர்லாம் கிடையாது. அது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதுவும் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? யாரெல்லாம் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிக்குமான்னு சொல்லுங்க.
ஒரு வழியாக எங்கள் வீட்டுக்காரர் எஸ் ஆகி போயிட்டாரு. ம அடுத்தது என் தம்பி வந்தாங்க. என்னை தள்ளி என்னை தள்ளி விடுறதுலேயே தான் என்னை எப்போ பாரு ஒரு எப்படி சொல்கிறது கலாய்க்கிறதே என் தம்பிக்கு வேலையாக போச்சு. என்னை வந்து எல்லாத்துலேயுமே வந்து யூஸ் பண்ணிப்பான். திட்டுறதா இருந்தாலும் சரி, எப்படி தாவறான் பாருங்க, அவன் வந்திருக்கான்ப்பா, நம்ம நம்மளாம் தாவ முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் எனக்கு பிடிக்கலல்ல, அதனால தான் நான் இன்னும் குதிக்காம இருந்தேன். இதுவே கோல்டன் பீச்சாக இருந்தா டக்குன்னு இறங்கிடுவோம்ல களத்துல. அதுதான். மற்றபடி அப்புறம் குதிக்கலான்னு பார்த்தாலும் ஒரு பக்கம் பாறை இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு, ஜாமீன் இருக்குன்னு சொல்கிறாங்க, வாழை மீன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லையா. டைலாக்கே தப்பாக தான் சொல்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்ஸ் எல்லாம் பலமாக இருக்குல்ல, குதிக்க போகிறேன்னு நினைக்கிறீங்க. நான் குதிக்க மாட்டேனே. என் தம்பி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். அட போங்கய்யா, நீங்கள் குதிக்கவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக எங்கள் வீட்டுக்காரே வந்து நானே உன்னை பிடிச்சி தள்ளுறேன்டின்னு சொல்லிட்டு ஒரு அடியா குதிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பலான்றத முடிவு எடுத்துட்டோம். கிளம்பவும் ஆரம்பிச்சாச்சு. அந்த போகிற இது தான் ஒரு வாக் ஒரு வீடியோ எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்தோம். இது வந்து அந்த பக்கம் அருவி மாதிரி வரும், அது அங்கே உட்காந்துட்டு பசங்க மாதிரி குளிக்கலாம். அப்புறமா திருப்பியும் அவ்வளோ தூரம் நடக்கணுமேனு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே டென்ஷனாக தான் இருந்தேன். ஒரேடியாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே டென்ஷனாக தாங்க இருந்தேன். அதை விட ஒரு சந்தோஷமான விஷயமும் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த இந்த ஒரு லொக்கேஷன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அந்த இடத்துல போய் இப்போ என்னடா பண்ணுறது, அந்த நேரத்துக்கு எனக்கு எந்த பாட்டு எடுக்கிறதுன்னு தெரியல, எந்த வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. ஏதோ எனக்கு தோணுனதை தான் நான் எடுத்தேன். அது கூட தான் நான் பாட்டை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அங்கே போய் நான் பாட்டே இது பண்ணலாம் நான் பண்ணலை. எனக்கு இந்த இடம் ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. இதுக்காகவே இன்னொரு தடவை நான் போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.